நம்மோடு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய பொருளாளர் நீலகண்டன் இணைந்திருக்கிறார். சார், 94% வரை SIR படிவங்களை வாக்காளர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 5-6% தான் கொடுக்க வேண்டிய இருக்கிற சூழல்ல பயிற்சிகளும் கொடுத்துருக்காங்க. உங்கள் பணி நேரத்திற்கு பிறகு கூடுதல் நேரத்தில் உங்கள் நேரத்துக்கு ஏற்றாறு போல தான் அந்த பணிகளை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாத காலம் அர்ப்பணிப்போடு இந்த பணியை செய்வதில் உங்களுக்கு என்ன சிரமம்? ஏன் இந்த பணியிலிருந்து உங்களை விடுவிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் நீங்கள் கோரிக்கை விடுக்கிறீங்க?
வணக்கம் சார். ஆசிரியர்களுக்கு வந்து இந்த SIR உள்ள அந்த BLO பணிங்கிறத வழங்கக்கூடாது அப்படிங்கறத நாங்கள் கோரிக்கை வச்சனுடைய பிரதானமே வந்து இந்த பணி பார்த்தீங்கன்னா காலையில 8 மணியில இருந்து இரவு 8 மணி வரையும் இந்த பணியை செய்ய வேண்டியதா இருக்கு. குறிப்பா பெண் ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு உபாதைகள் இருக்கு. அது இல்லாம பள்ளி பணி வந்து முற்றிலும் இது வந்து பாதிக்கப்படுகிறது. நாங்களாம் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த பணி வழங்குவதனால ஏழை மாணவர்களுடைய கல்வி வந்து நிச்சயமா பாதிக்கப்படுது. காரணம் என்னன்னா, ஒரு பள்ளியில 5 ஆசிரியர்கள் இருக்காங்கன்னா அந்த 5 ஆசிரியர்கள்ல 3 ஆசிரியர்களுக்கு இந்த பணியை வந்து தேர்தல் ஆணையம் மூலமா வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால பாத்தீங்கன்னா இவங்க காலையில இருந்து இந்த பணியை மேற்கொள்வதனால பல்வேறு பிரச்சனைகள் வந்து மாணவர்களுக்கு பாடம் நடத்த முடியல. அவர்களுக்கு இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா இதற்குள்ள 2ஆம் பருவ தேர்வுக்கு தயார்படுத்த வேணும். அதுக்கு அதே போல கிளாஸ் டெஸ்ட், அதே போல தமிழக அரசு கொண்டு வந்த எண்ணும் எழுத்தும் திட்டம், இது போன்ற பல்வேறு இதற்குள்ள மாணவர்களுடைய கல்வி நலன் பாதிக்கப்படுவதனால எங்களுக்கு ஆசிரியர்களுக்கு இந்த பணியை கொடுக்க வேண்டாம். இதை வந்து வேற ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்க தேர்தல் பணி வழக்கமா வந்து 5 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய சட்டமன்ற பணியாகட்டும், தேர்தல் பணியாகட்டும், பாராளுமன்ற பணியாகட்டும், அதே போல 10 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இதெல்லாம் நாங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். சமுதாய பணி நாங்க மறுக்கப்படலை. உச்ச நீதிமன்றமே வந்து தேர்தல் பணியில வந்து ஆசிரியர்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாலும் நாங்க அந்த பணிகளை செய்யறோம். ஆனா இந்த BLO டியூட்டிங்கிறது வருடம் முழுவதும் செய்யக்கூடிய ஒரு பணியாக இருப்பதனால இந்த பணியை வந்து ஆசிரியர்களுக்கு கூடுதல் பணி சுமையாக இருக்கிறது. இதனால வந்து ஏழை மாணவர்களோட கல்வி நலன் பாதிக்கப்படுகிறது. பெற்றோர்கள் வந்து பள்ளியில வந்து மாணவர்கள் என்ன அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்காங்க, ஆசிரியர்களுக்கு டெப்டேஷன் போடல, இது மாதிரியான பணிகள் இருப்பதனால இந்த பணியிலிருந்து எங்களுக்கு விடுவீங்க அப்படிங்கறத நாங்க தேர்தல் ஆணையத்துல கேட்டுக்கிறோம். இன்னும் சொல்ல போனா சொல்லுங்க.
நீலகண்டன், தமிழ்நாடு முழுவதும் 68,467 பேர் BLOs என்று சொல்லப்படுகிற வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பணியாற்றுகிறார்கள். அதில் 42,000 பேருக்கு மேலே வருவாய்த்துறையிலிருந்து பணியாற்றுறதா சொல்கிறாங்க. அப்போ அரசு பள்ளி ஆசிரியர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த எண்ணிக்கை குறைவு தானே.
சரிங்க
அப்போ உங்களுக்குள்ள மற்ற வேலைகளை பகிர்ந்து இந்த வேலைகளை மேற்கொள்ள முடியாதா?
சார். இது வந்து பள்ளியில பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு வாரம் வாரம் நாங்க டெஸ்ட் வைக்க வேண்டியிருக்கு சார். பல்வேறு பணிகள் இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பணியை விட பிற பணி தான் நிறைய கொடுக்கப்படுது. நாங்க வந்து தேர்தல் பணியை நாங்க வந்து மறுக்கல. ஆனா இந்த BLO பணி தான் வேணான்னு சொல்றோம். நாங்க BLO பணிங்கிறது வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஆசிரியருடைய அவங்களுடைய குடும்பத்துல யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் நம்பரை இந்த தேர்தல் ஆணையம் மூலமா இந்த நம்பரை கொடுத்ததுனால இரவு நேரங்கள்ல தொலைபேசியில பொதுமக்கள் போன் பண்ணி எனக்கு அந்த படிவத்துல இந்த டவுட் இருக்கு, அந்த டவுட் இருக்கு, குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஆகுது.
முருகையன் இல்லை.
இது தேர்தல் ஆணையம் வந்து முறையா வந்து இதுக்குன்னு ஒரு சியூஜி நம்பர் கொடுத்துருக்கணும். ஏன் எத்தனையோ படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம வேலை வாய்ப்பு அலுவலகங்களை பதிவு செய்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பணியை கொடுக்க கூடாதுன்னு நாங்க கேட்கிறோம். எதற்கெடுத்தாலும் ஆசிரியர்களை வந்து எல்லா பணிகளையும் பள்ளி பணியை தவிர மற்ற பணிகளில் எல்லா பணிகளையும் ஈடுபடுத்துவதை தவிர்க்கணும் வந்து நாங்க கேட்டுக்கிறோம். நான் தான் சொன்ன மாதிரி தேர்தல் பணி நாங்க பார்ப்பதற்கு தயாரா இருக்கோம் சார். ஆனா இந்த பிஎல்ஓ பணிங்கிறது காலையில 8 மணில இருந்து இரவு 8 மணி வரையும் 7 மணி வரையும் நாங்க ஏரியால டீச்சர்ஸ் வந்து அந்த ஏரியால வந்து படிவங்களை கொடுத்து அதை வாங்கி அதில் உள்ள கரெக்ஷன்லாம் பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் மாநகராட்சி அலுவலகத்துக்கு 7 மணிக்கு மேல வாங்கன்னு சொல்லி 8 மணி வரையும் போடுறாங்க.
சரி நீலகண்டன், இப்ப இல்ல ஒண்ணு இல்லை, இப்ப 94% வரை அப்ளிகேஷன் கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையுமே ஃபார்ம் கொடுத்துட்டாங்க.
அந்த பெண்ணாசிரியர்
அப்ப வேலை இன்னும் குறைவான நேரம் தானே இருக்கு, சீக்கிரம் முடிச்சிடலாம்ல. நீங்க ஏன் விடுவிக்கணும்னு மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்துறீங்க?
இந்த பணி வந்து இந்த SIR பணி வந்து இதோட முடிய போறது இல்லை சார், இன்னும் இது தொடரும். ஆனால் எங்களுக்கு நிறைய மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய நேரத்துக்கே எங்களுக்கு நேரம் இல்லாம இருக்கிற சூழ்நிலையில ஆசிரியர்களை இந்த பணியில பிஎல்ஓ பணியிலிருந்து தவிர்க்கணும்னு தான் சொல்றோம். நீங்க மற்ற பணிகள் கொடுக்க நாங்க பார்த்துட்டு தானே இருக்கோம். 10 ஆண்டுக்கு ஒரு முறை இதுக்குள்ள தேசிய வாக்காளர் கணக்கெடுப்பு எடுக்கிற பணி எடுக்கிறோம், பொருளாதார கணக்கெடுப்பு எடுக்கிறோம், தேர்தல் பணி பார்க்கிறோம், எல்லா பணியும் பார்க்கிறோம். இந்த பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் பணி தான் வேண்டான்னு சொல்றோமே தவிர, இது பெண்ணாசிரியர் கிட்டத்தட்ட 55 வயதுக்குள்ளவர்கள்லாம் பணி போட்டிருக்காங்க, அந்த பணியை போட்டிருக்காங்க சார். அவங்களுக்கு பெண்ணாசிரியருக்கு பல்வேறு உபாதைகள்லாம் இருக்கு, உங்களுக்கு தெரியாத கிடையாது. அந்த இதை அவங்களால சமாளிக்க முடியல, முடியாத ஆசிரியர்களை போட்டிருக்காங்க. அதனால பள்ளியில வந்து மாணவர்களுடைய கற்றல் கற்பித்தல் பணி பாதிக்குது அப்படிங்கிறத எங்களுடைய பிரதான குற்றச்சாட்டுகளா தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பாக தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் வைப்பது இந்த பிஎல்ஓ பணியிலிருந்து எங்களை விடுவியுங்கள், மற்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில மாலை நேரங்கள்ல நமக்கு அரசாங்கம் மூலமா பண்ண அது மாதிரி இந்த பிஎல்ஓ பணிக்குன்னு இது வருடம் முழுவதும் நடக்கக்கூடிய பணியாக இருக்கிறதுனால நீங்க அதை புதுசா நியமனம் பண்ணணும் அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம்.
நன்றி நீலகண்டன், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு வருவாய்த்துறை சங்கங்களுடைய கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் MP Murugayan இணைந்திருக்கிறார். சார், இந்த ஒரு மாத காலமே இன்றைய காலகட்டத்துக்கு கூடுதலான காலம்தான். ஒரு வாரத்திலே கூட அந்த பணிகளை முடிக்கலாம், போதிய பயிற்சி கொடுத்துப்பட்டிருக்கு. இந்த அவகாசம் என்பதே அதிகம்தான். ஆனால் நீங்கள் அவகாசம் பத்தலாங்கிறீங்க. தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அர்ச்சனா பட்நாயக் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லோருக்குமே பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. நீங்க பயிற்சி கொடுக்கப்படலைன்னு சொல்றீங்க. அப்ப கொடுக்கணும்னா அந்தந்த மாவட்ட அலுவலர் தானே கொடுத்துருக்கணும், ஏன் அவர்கள் கொடுக்கல? நீங்க இந்த புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்க வேண்டிய இதை கடந்த காரணம் என்ன?
அதாவது இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து அறிவிக்கப்பட்ட நாள் வந்து 27 அக்டோபர், தொடங்கப்பட்ட நாள் வந்து நவம்பர் 4.
கிட்டத்தட்ட ஒரு வார காலத்துல இந்த படிவங்கள் அச்சடிக்கிறவே வந்து நமக்கு வந்து சவாலான பணியாக தான் மாவட்டங்கள் இருந்துச்சு. 4ஆம் தேதி தொடங்கும் போது அநேக வட்டங்கள்ல ஒரு அநேக மாவட்டங்களை பாத்தீங்கன்னா இந்த எனுமரேஷன் ஃபார்ம் சொல்லக்கூடிய படிவங்களே வந்து கை கிடைக்கவில்லை. அந்த வழங்கப்பட்ட படிவங்களை கூட 2 நாட்கள்ல முடிக்க வேணும்னு சொல்லி வாய்மொழியாக உத்தரவு வழங்கப்பட்டது. இந்த ஒரு வார காலத்துல என்ன பயிற்சி நடந்திருக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும்? கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மாதம் முன்பாகவே இதற்கான அறிவிப்பு வரும், நம்ம அதற்குள்ள தயாராயிருவோம். அப்ப அவசர கதியில வந்து அறிவிச்சிருக்க நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. வருவாய்த்துறையை பொறுத்த மட்டும் தொடர்ச்சியான எல்லா பணிகளும் பார்க்கணும். பல மாவட்டங்களும் மழை பெய்து வருகிறது, மழைக்கான பணிகள் பார்த்துட்டு இருக்கோம். இதை விட கூடுதலான பணியாக தான் வாக்காளர் பணிகள் பார்க்கணும். இதுல என்னன்னா இந்த வருவாய்த்துறைக்கு வந்து மிக மோசமான நிலை வந்து பணி நெருக்கடி தான். இன்னைக்கு இந்த கடந்த 14 நாட்கள்ல அநேக வட்டாட்சியர்கள இரவு 12 மணி 1 மணி வரைக்கும் இந்த பணிகள் பார்க்க நிர்பந்தம் பண்றாங்க. அதே போல கூகுள் மீட் என்ற பெயர்ல வந்து ஒரு நாள் ஒன்றுக்கு 3 ஆய்வு கூட்டங்கள் பண்றாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கிற தருணத்துல தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துல ஒரு பிஎல்ஓ வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. சித்ரா என்ற பிஎல்ஓ. என்னன்னு கேட்கும்போது அந்த நகராட்சி ஆணையர் வந்து தொலைபேசியில வந்து மிரட்டல் கொடுத்திருக்காங்க, நெருக்கடி கொடுத்திருக்காங்க. அதனாலதான் வந்து தற்கொலைக்கு வந்து அவங்க முயற்சி பண்ணிருக்காங்க. நீங்க வந்து மருத்துவமனை சிகிச்சை பெற்று வராங்க. கேரளால ஒரு பிஎல்ஓ வந்து இறந்தே போயிட்டார், அனீஸ் ஜார்ஜ் என்ற அந்த பிஎல்ஓ. ராஜஸ்தான்ல ஒரு பிஎல்ஓ வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் வந்து பொறுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதே சூழல்ல தமிழகத்துல வந்து பல மாவட்டங்கள் இருக்கு. இதுதான் எங்களை வந்து இந்த முடிவெடுக்க வந்து உந்துதலா இருந்துச்சு ஒழிய, நாம கேட்கறது வந்து அவகாசம் கேட்கிறோம். உரிய அவகாசம் கொடுத்தா இந்த பணிகளை முடிக்க முடியும். 30 நாள்ல முடிக்க முடியாது. தமிழகத்துல வந்து 6.5 கோடி வாக்காளர் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து 100% சரிபார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து சமூக விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா நீக்கல் சேர்த்தல் தான் பண்ண முடியும் ஒழிய 100% சரிபார்ப்பு வந்து நடக்கல. அப்ப 2002 கூட நமக்கு கால அவகாசம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப அப்படியான பயிற்சிகளோ கால அவகாசம் கொடுக்கலன்றதான் எங்களுடைய பார்வையா இருக்கு.
சார், இப்போ இந்த SIR படிவத்தில் கூட முதல் பகுதி ஒரு பகுதி அவருடைய வாக்காளருடைய பெயர் விவரங்கள்லாம் அச்சிடப்பட்டு அந்த படிவங்கள் வந்து 94% வரைக்கும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு, நீங்கள் குறிப்பிட்டீங்க 6,41,00,000 பேர் இருக்காங்க, 6,07,00,000 பேருக்கு படிவங்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ பெரும்பான்மை பணிகள் முடிந்துவிட்ட சூழல்ல இதை பதிவேற்றம் பண்ண வேண்டியதானே? இப்போ இந்த பணிகளை அடுத்த 15 நாள் எளிமையாக முடிச்சிட முடியாதா?
நீங்க சொல்ல சரிதான். படிவங்கள் கொடுக்கப்பட்டது வந்து கிட்டத்தட்ட 97, 98% நிறைவு பெற்று, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த படிவங்களை பொதுமக்கள் வந்து மீண்டும் பெற்று டிஜிட்டைஸ் பண்றதுல இன்னும் 10% குறைவாக தான் பணிகள் முடிச்சிருக்கோம். இன்னும் 90% பணிகள் வந்து பாக்கி இருப்பதை வந்து நான் கருத்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரெண்டாவது, இதோட தரம், நான் பண்ற வேலையில எந்த அளவுக்கு தரமா பண்றோம். ஏன்னா ஒரு வாக்காளரோட ஓட்டுரிமை மறுக்கப்பட்டாலும் கூட அடிப்படை உரிமை வந்து மறுக்கப்பட்டாலும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப அவசர கதியில அவகாசம் கொடுக்க பண்ணும்போது பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. அன்னைக்கு குற்றச்சாட்டு வந்து பின்னாடி அந்த பிஎல்ஓ பேர்லயும் அந்த வட்டாட்சி மீது தான் வரும். அப்ப உரிய அவகாசம் கொடுங்க. 30 நாள்ல முடிக்கிறது சாதாரண காரியம் கிடையாது, ஒரு ஹிமாலயன் டேஸ்க். அப்ப கூடுதலான குறைந்தபட்சமாக இன்னும் ஒரு 15 நாட்கள் 30 நாட்கள் வழங்க வேண்டும் என்னுடைய கோரிக்கையா இருக்கு. நிச்சயமாக இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பரிசீலனை பண்ணும், நியாயமான கோரிக்கை வந்து ஏற்கணும் நம்பிக்கை இருக்கு. அதுவரை எங்களுடைய இயக்க நடவடிக்கை தொடரும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமை.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.